Hi hello guys friends, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இந்த மாதிரி செஞ்சுருக்கிறீங்களா? ப்ளீஸ்ங்க, எனக்காக மட்டும் ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உண்மையிலே சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் அடித்து பிடிச்சிக்கிட்டு எல்லாத்தையுமே சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. ஏன் செஞ்ச உங்களுக்கே கொஞ்சம் கூட மிச்சமே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு டெம்டிங்காக இருக்குது எடுத்து சாப்பிடணும் போல். ஆனால் டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கத்திரிக்காயில் வந்து நம்மளுக்கு நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ கத்திரிக்காவே பிடிக்காத குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், பெரியவங்களுக்காக இருக்கட்டும், இந்த மெத்தடில் நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு நான் வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி கத்திரிக்காவாக எடுத்துக்கிட்டேங்க. இங்கே பாருங்கள், இந்த சைஸில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எண்ணெய் கத்திரிக்காய்க்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காவை இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே தெரியுதா, இந்த மாதிரி நாலாக நான் அப்படியே முழுசாகவே ஒரு 4 இதுவாக கீரல் மாதிரி போட்டு வச்சுக்கிட்டேங்க. இதை போட்டு அப்படியே தண்ணியில் வச்சுருக்கிறேன். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இங்கே பாருங்க, ஒரு கடாய் வச்சிருக்கிறேன். இப்போ கடாயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஆயில் நல்லா காயட்டும். இங்கே பாருங்க, இப்போ ஆயில் நல்லா காஞ்சிடுச்சுங்க. நம்ம இந்த கட் பண்ணி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா கத்திரிக்காய், இதை ஃபர்ஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இதில் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த கத்திரிக்காயிலேயே கொஞ்சமாக நான் வந்து சால்ட் எடுத்துருக்குறேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சால்ட் எடுத்துருக்கிறேன். போட்டு சால்ட் இதில் போட்டுட்டு நல்லா நம்ம கத்திரிக்காவை வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெயில் கத்திரிக்காய் வதக்கிட்டு செய்யும்போது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்பவுமே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறது. கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா ஒரு 50% எண்ணெயில் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு இந்த கத்திரிக்காவை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம கத்திரிக்காவை எண்ணெயில் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிட்டு செய்யும்போது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, இப்போ நான் எல்லா கத்திரிக்காவும் இதுலேருந்து எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் இப்போ இது அதே ஆயிலில் நம்ம வந்து வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்துருக்குறேங்க. அடுத்தது ரெண்டே ரெண்டு காஷ்மீரி மிளகாய்த்தூள் 2 எடுத்துருக்கிறேன். இது இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே இங்கே பாருங்க, நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக பூண்டு எடுத்துருக்கிறேன். இந்த பூண்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து உரிச்சு வச்சிருக்கிறேங்க. இந்த சின்ன வெங்காயத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க, இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே இதில் போட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம், மிளகாய், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். ஃபஸ்ட்டு உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் இல்லைனாக்கா நோ ப்ராப்ளம், மிளகாய் தூள் இருந்தாக்கா கூட நீங்கள் குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். அப்படி காஷ்மீரி மிளகாய் தூளும் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் நார்மல் மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி மிளகாய் வந்து நம்ம கலருக்காக தான் ஆட் பண்ணுறது. இங்கே பாருங்க, இப்போ நம்ம போட்ட வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 2 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறோங்க. இந்த தேங்காவையும் இதுலேயே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் இது நல்லா வதங்கி வரட்டும். இங்கே பாருங்க, இப்போ வெங்காயம் தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். தக்காளி வந்து ரொம்ப பொடிசாக கட் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, நம்ம இது எல்லாத்தையுமே அரைக்க போகிறோம். இப்போ தக்காளியை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயே வந்து பெரிய வெங்காயம் ஒரு ஆஃப் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இந்த பெரிய வெங்காயம் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயம் போடலன்னா நீங்கள் சின்ன வெங்காயமே இன்னும் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இப்போ ஃபர்ஸ்ட் நல்லா நம்ம இதை வதக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா சூப்பராக வதங்கிருச்சுங்க. இப்போ இதை நம்ம நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம் நல்லா நைஸாக. இங்கே பாருங்க, இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சது எல்லாத்தையுமே அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணுங்க. இப்போ இந்த தேங்காவை வந்து நம்ம அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம், தேங்காய் பேஸ்ட்டை. இப்போ அடுத்தது நம்ம கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு நான் வந்து இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கிறேங்க. ஆயில் வந்து கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ இதுலேயே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துருக்கிறேன். இந்த கடுகு அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இந்த வெந்தயத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 20 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கிறேங்க. இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு 20 பூண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். பூண்டு பல்லு உரிச்சிட்டு இதையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிட்டு இந்த வெங்காயம் பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃபர்ஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இந்த கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிடலாம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து இந்த முழுசாக எடுத்துருக்குறேங்க. இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும்.
இங்கே பாருங்க, இப்போ வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துருக்குறேங்க, இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம வீட்டிலே அரைப்போம் பார்த்தீங்களா குழம்பு மிளகாய் தூள், இது வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க, இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சிருங்க, இல்லைன்னா எல்லாமே கரிஞ்சு போயிடும். இங்கே பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டாச்சு. உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் வந்து நம்ம வறுத்து அரைக்கும் போது காஷ்மீரி மிளகாத்தூள் மிளகாய் போட்டாங்க. மிளகாய் இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே பாருங்க, நம்ம வதக்கி அரைச்சி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா இந்த தேங்காய் தக்காளி பேஸ்ட்டு, இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ இந்த தேங்காய் தக்காளி பேஸ்ட் போட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லைங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி எல்லாத்தையுமே எண்ணெயில் வதக்கிட்டு தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கினாலே போதும். இங்கே பாருங்க, இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம கத்திரிக்காய் வதக்கும் போது சால்ட் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு முறை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த எண்ணெயில் வதக்கி வச்சிருக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காவை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு முறை இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலா வந்து கத்திரிக்காய்க்குள்ளெல்லாம் நல்லா போய் அப்படியே செட் ஆகணுங்க. அந்த அளவுக்கு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுடலாம். இங்கே பாருங்க, இப்போ இந்த கத்திரிக்காயில மசாலாலாம் நல்லாவே ஒட்டி பிடிச்சிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த ஜாரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு கிரேவி எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸாக தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சிடலாங்க. இது வரைக்குமே ஸ்டவ் நம்மளுக்கு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாமே வந்து அப்படியே அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வைக்கணுங்க. வச்சுட்டு இப்போ இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு வந்து நம்மளுக்கு நல்லா சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா போதுங்க, நம்மளுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். ஏன்னா நம்ம லோ ஃப்ளேமில் வைக்கும் போது தான் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். ஸோ ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இப்போ குழம்பு வந்து நல்லா கொதி வந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு முறை இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேங்க. இப்போ இந்த புளியை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம ஆட் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாங்க. அப்போ தான் நம்ம ஊற்றி இருக்கிற எண்ணெய்லாம் நல்லா சூப்பராக பிரிஞ்சு வரும்.
இங்கே பாருங்க, இப்போ வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய்லாம் பார்த்தீங்களா அப்படியே சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சிச்சுனாக்கா, அப்படி இல்லைன்னா குழம்பு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்கள் எண்ணெய்லாம் நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லி இலையை எடுத்து நல்லா இதில் ஆட் பண்ணி விட்டுறலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, களி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. எனக்காக ஒரே ஒரு டைம் மட்டும் இந்த குழம்பு நீங்கள் ஒரே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வேற லெவலில் இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான செம்ம டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லாஸ்ட்ல வந்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இந்த மாதிரி நம்ம நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அப்படியே டேஸ்ட் வந்து சும்மா சூப்பராக இருக்குங்க. நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான செம்ம டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.